ரிஷப லக்கணத்துக்கு சூரியன் 12ஆம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வளமாகவும் சுகமாகவும் வைக்கிறதுக்காகவும், தன்னுடைய சொத்து பத்துக்களை வந்து காப்பாற்றுறதுக்காகவோ அல்லது நிர்வகிக்கிறதுக்காகவோ, அதே மாதிரி தன்னுடைய உடல் நலத்தை பேணி பாதுகாக்கிறதுக்காக தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் அதிகப்படியாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே சூரியன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான பணம் அதிகமாக செலவானாலும் நேரத்தை அதிகமாக செலவழித்தாலும் சொத்துக்களை வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். அதே மாதிரி பணத்தையும் நேரத்தையும் செலவழித்து தன்னுடைய உடல் நலத்தை நல்ல முறையில் பேணி காக்கிறதுக்கு வழிவகைகள் வந்து உருவாகும். அது மாதிரி இவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஸ்திரத்தன்மை உண்டானாலுமே அதில் ஒரு திருப்தியற்ற ஒரு தன்மைகள் வந்து நிலவும். இங்கே சூரியன் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துச்சுன்னா இவங்களுக்கு வாழ்க்கை நிலையற்ற தன்மை காணப்படும். வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலையும் வந்து நிலவும். அதே மாதிரி பணத்தையும் நேரத்தையும் செலவழித்தாலுமே இவங்களுக்கு சொத்தை காப்பாற்ற முடியாமல் சில நேரங்கள் இவங்க சொத்தை இவங்க கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவங்க உடல் நலம் என்னதான் இவங்க வந்து பணத்தையும் நேரத்தையும் செலவழித்தாலுமே உடல் நலத்தில் வந்து சில பின்னடைவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.